விநாயகன் 48 மாண்புமிகு உறுப்பினர் பெ. ராமலிங்கம், மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வணங்கி விடையளிக்கிறேன். மாண்புமிகு உறுப்பினர் ராமலிங்கம் அவர்கள் மோகனூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை மூலம் மரவள்ளி கிழங்கு மற்றும் அரிசி மூலம் எத்தனால் தயாரிக்க முன்வருமா என்று கேட்டிருக்கிறார்கள். இந்த மோகனூர் சர்க்கரை ஆலை 1964ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு நம்முடைய மாண்புமிகு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் 2006 2011 ஆட்சி பொறுப்பில் இருந்தபோது மாண்புமிகு துணை முதலமைச்சராக இருந்த நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொழில்துறையை பொறுப்பேற்று அந்த நேரத்திலே எத்தனால் ஆலை அமைப்பதற்கு ஆணை பிறப்பித்து அது நிறுவப்பட்டது. இந்த எத்தனால் ஆலையிலே கரும்பிலிருந்து கிடைக்கக்கூடிய கழிவு பாகிலிருந்து எத்தனால் தயாரிக்கப்பட்டு வருகிறது. நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் மக்காச்சோளம், அரிசி, மரவள்ளி கிழங்கு இவற்றிலிருந்து எத்தனால் தயாரிக்க ஆவண செய்யப்படுமா என்று கேட்டிருக்கிறார்கள். அவ்வாறு தனியாக எத்தனால் தயாரிக்கப்பட வேண்டும் என்றால் அதற்கு தனியாக இயந்திரத்தை அமைக்க வேண்டிய நிலை இருக்கிறது. எனவே அதற்கான சாத்தியக்கூறு இல்லை என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பெ. ராமலிங்கம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதல்வர் அவர்களையும் துணை முதல்வர் அவர்களையும் வணங்கி, மோகனூர் சேலம் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள எரிசாராய ஆலையை மேம்படுத்த நிதி ஒதுக்கி வழங்கிய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, எனது சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மோகனூர் வட்டத்தில் அமைந்துள்ள சேலம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை சுமார் 4 லட்சம் அரவை திறன் கொண்ட மிகப்பெரிய சர்க்கரை ஆலை. ஆனால் தற்போது கரும்பு உற்பத்தி குறைந்ததன் காரணமாக 1 லட்சத்திற்கு 1.5 லட்சம் டன் கரும்பு மட்டுமே அரவை செய்யப்படுகிறது. எனவே நாமக்கல் மாவட்டத்திலே அதிக அளவிலே மரவள்ளிக்கிழங்கு, மக்காச்சோளம் பயிரிடுவதால் மரவள்ளிக்கிழங்கு மற்றும் அரிசியிலிருந்து எத்தனால் தயாரிக்க சர்க்கரை ஆலையை மேம்படுத்தினால் சர்க்கரை ஆலையை லாபகரமாக இயங்கும். அதே நேரத்திலே அந்த பகுதியிலே அதிக அளவிலே மரவள்ளிக்கிழங்கு பயிரிடுகின்ற விவசாய பெருமக்களும் பயனடைவார்கள். எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அரவை ஆலையை மேம்படுத்த மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று தாங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாமக்கல் மாவட்டத்திற்கு வருகை தந்தபோது எத்தனால் உற்பத்தி ஆலையினை மேம்படுத்துவதற்காக சுமார் 6 கோடியே 67 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து அந்த பணியினை மேற்கொள்வதற்கு உத்தரவு பிறப்பித்தார்கள். அதன் அடிப்படையில் அந்த பணிக்கான அந்த பணி நடைபெறுவதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்போது மரவள்ளி கிழங்கு, அரிசி இவற்றிலிருந்து எத்தனால் தயாரிப்பதற்கு தனியாக இயந்திரத்தை அமைக்க வேண்டிய நிலை இருக்கிறது. எனவே அதற்கான வாய்ப்பு இல்லை. எனவே இந்த சூழ்நிலையில கரும்பிலிருந்து வெளியாகிற கழிவு பாகிலிருந்து தான் எத்தனால் தயாரிக்க இந்த ஆலையிலே வாய்ப்பு இருக்கிறது என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ராமலிங்கம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சேலம் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் தற்போது கழிவுப்பாகிலிருந்து எரிசாராயம் RS தயாரிக்கும் அலகு மற்றும் RSஇலிருந்து எத்தனால் தயாரிக்கும் அலகு ஆகியவை இயங்கி வருகிறது. இதனை மேலும் மேம்படுத்தி கரும்பு சாறிலிருந்து நேரடியாக எத்தனால் தயாரிக்கும் அலகினை ஏற்படுத்தினால் மோகனூரில் உள்ள சேலம் கூட்டுறவு சர்க்கரை ஆலையை கூடுதல் வருவாய் அளிக்கக்கூடியதாக இருக்கும். தற்போது நஷ்டத்தில் இயங்கி வரும் ஆலையை லாபத்தில் கொண்டு வர வாய்ப்பாக இருக்கும். மேலும் அரசு கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளில் தமிழ்நாட்டிலேயே எத்தனால் தயாரிக்கக்கூடிய அலகு அமைந்துள்ள ஒரே சர்க்கரை ஆலை மோகனூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை. எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதனை மேம்படுத்தி கரும்பிலிருந்து நேரடியாக எத்தனால் தயாரிக்கின்ற வகையிலே அதனை மாற்றி அமைக்க ஆவண செய்வார்களா என்று தாங்கள் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சர்க்கரை கழிவு பாகிலிருந்து மொலாசஸிலிருந்து ரெக்டிஃபைடு ஸ்பிரிட் என்கிற எரிசாராயம் தயாரிக்கப்படுகிறது. இந்த எரிசாராயத்திலிருந்து எத்தனால் அல்லது என்ரிச்டு நியூட்ரல் ஆல்கஹால் என்று தயாரிக்கப்படுகிறது. இதிலே முழுக்க கரும்பிலிருந்து நேரடியாக எத்தனால் தயாரிக்க வேண்டும் என்றால் கரும்பு உற்பத்தியிலிருந்து சர்க்கரை உற்பத்தி பாதிக்கப்படுகிற ஒரு நிலை ஏற்படும். கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளிலும் பொதுத்துறை சர்க்கரை ஆலைகளிலும் உற்பத்தியாகிற சர்க்கரையினை தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திற்கு வழங்கி அவற்றையெல்லாம் குடும்ப அட்டைகளுக்கு வழங்குகிற ஒரு நிலை இருக்கிறது. கரும்பு உற்பத்தி பரப்பு அதிகமாகிற போது மாண்புமிகு உறுப்பினர்களுடைய கோரிக்கையை எதிர்காலத்திலே பரிசீலிக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வினாயன் 49 மாண்புமிகு உறுப்பினர்.